இந்த ஐபிஎல் கப்பை bangalore அணி வெற்றி பெற்றதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஜோதிடரா அப்படின்னா, உலகத்தை காக்கும் கடவுளான விஷ்ணு பெருமான் bangalore இல் வந்து பிரதிஷ்டை ஆயிருக்கார். bangalore அணி ஐபிஎல்ல வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அது வந்து கோதண்டராமர் கொடுத்த பரிசு. ஆனால் அவனுடைய திறமைகள் எல்லாம் போராடிக்கிட்டே இருக்கான், நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கான். அப்படின்னா எப்போ வெற்றி பெறும்னா, உண்மையாக ஒரு ஆன்மீக பணியானது நிறைவு செய்யும் போது அதற்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அப்போ 2ஆம் தேதி விஷ்ணு பெருமான்
ஐபிஎல்ல bangalore அணி கப்பு ஜெயிச்சதுக்கு வந்து பெருமாள் தான் காரணம்னு சொல்றீங்களே, இது எந்த வகையில்?
தற்பெருமை என்பது இறைவன்ட்ட கூடாது. ஏன் இத்தனை வருஷமா அடிக்கிறது, 18 வருஷமா போராடினாங்கல்ல, இத்தனை வருஷமா அடிக்கிறது, 2ஆம் தேதி பிரதிஷ்டை, 3ஆம் தேதி எப்படி கப்படிக்கிறாங்க? மறைமுகமாக சாமி கும்பிட்டுக்கிறது, எல்லா பலத்தையும் ஏத்துக்கிறது, ஜெயிக்கிறது, அடுத்தவங்களை வந்து அதுல வந்து அப்படியே மாற்றி பேசுறது. இந்த மாதிரி ஒரு கோயிலை நிறுவனா உடனே ஜெயிச்சிடலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்ப தோனியை பொறுத்தவரை அவர் வந்து வெற்றியை வெற்றின்னு எடுத்துக்கிறதுல, தோல்வியை தோல்வின்னு எடுத்துக்கிறதுல. அவர் என்ன பண்ணுவார்னா, வெற்றி தோல்விகளை சமமாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவர். அவர் வந்து கேஷுவலா அப்படி டிராவல் ஆகி போயிட்டே இருப்பார். நாளைக்கு
வேர்ல்டு கப் போட்டியில் இந்தியா தோத்தது, ஆஸ்திரேலியா வின் பண்ணது, அதுக்கு வந்து மோடியோட ஜாதகம் தான் காரணம்னு சொல்றீங்களே.
இல்ல ஜாதகம் காரணம் நான் சொல்லவே இல்லை.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் astrologer Seetha Suresh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
ஷாலா கப் நமதே அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 18 வருஷம் தவங்களுக்கு பிறகு ஐபிஎல்ல bangalore அணி கப் வின் பண்ணியிருக்கு. உங்களுடைய பார்வை?
18 வருஷத்துக்கு அப்புறம் ஐபிஎல் கப்பை bangalore அணி வின் பண்ணதுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஐபிஎல் கப்பை bangalore அணி வெற்றி பெற்றதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஜோதிடரா அப்படின்னா, ஒரு 6 வருடத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஒரே கல்லாலான ஒரு பெரிய விஷ்ணு பெருமான் சிலையை வடிவமைச்சாங்க. அதை எடுத்துகிட்டு போய் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு 6 வருஷம் ஆச்சு. ஃபஸ்ட்டு அது ஒரு 400 டன் எடை கொண்ட ஒரு கல்லை எடுத்து, அதுக்கப்புறம் அதை 300 டன் எடை கொண்ட சிலையாக வடிவமைச்சு, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 160 டயர் கொண்ட லாரியில் எடுத்துகிட்டு போனாங்க. லாரியெல்லாம் பாரம் தாங்காமல் பஞ்சர் ஆச்சு. அதுக்கப்புறம் 240 டயர் கொண்ட லாரியில் எடுத்துகிட்டு போனாங்க. பல நாட்கள் கஷ்டப்பட்டு அந்த சிலையை எடுத்துகிட்டு போய் கோதண்டராமரா வந்து ஈஜிபுரா அப்படிங்கிற இடத்துல வந்து 150 ஆண்டுகள் பழமையான ஒரு கோதண்டராமர் சன்னதியில் இன்றைக்கி வந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி வந்து பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். உலகத்திலே மிகப்பெரிய விஷ்ணு பெருமான் சிலை, உலகத்தை காக்கும் கடவுளான விஷ்ணு பெருமான் bangalore இல் வந்து பிரதிஷ்டை ஆயிருக்கார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி பிரதிஷ்டை ஆயிருக்காரு. ஜூன் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை bangalore அணி ஐபிஎல்ல வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அது வந்து கோதண்டராமர் கொடுத்த பரிசு. எப்போதுமே ஒரு மனிதனானப்பட்டவன் திறமைசாலி, அதுக்கு மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அவனுடைய திறமைகள் எல்லாம் போராடிக்கிட்டே இருக்கான், நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கான். அப்படின்னா எப்போ வெற்றி பெறும்னா, உண்மையாக ஒரு ஆன்மீக பணியானது நிறைவு செய்யும் போது அதற்கு ஒரு வெற்றி கிடைக்கும்.
அப்போ 2ஆம் தேதி விஷ்ணு பெருமான் bangalore இல் ஈஜிபுராவில் பிரதிஷ்டை ஆன பிறகு 3ஆம் தேதி அந்த வெற்றியை பரிசளித்து இன்னைக்கு வந்து bangalore மக்கள் ரொம்ப அந்த வெற்றியை கொண்டாடுறாங்கன்னா அது வந்து கோதண்டராமர் கொடுத்த பரிசு.
ஐபிஎல்ல bangalore அணி கப்பு ஜெயிச்சதுக்கு வந்து பெருமாள் தான் காரணம்னு சொல்கிறீங்களே, இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்குது?
இல்லை, ஒன்றே ஒன்று தாங்க, நான் வந்து பெருமாள் காரணம்னு நான் சொல்ல வரல. நான் சொல்கிற பாயிண்ட்டை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நம்ம ஒரு திறமை இருக்குது, அந்த திறமைக்கான உழைப்பை போடுறோம். அந்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை ஆன்மீகமாக இறைவன் தான் தருவார். அங்கே பெருமாள் தான் தந்தார்னு நான் சொல்கிறேன். பெருமாள் காரணம்னு சொல்ல, பெருமாள் தான் தந்தார்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கடுமையாக வந்து அந்த வீரர்கள் உழைச்சாங்க. 18 வருஷமாக கப்படிக்கணும் கப்படிக்கணும் நிறைய விஷயங்களில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அதில் virat kohli வந்து ரொம்ப ஆனந்த கண்ணீரே விட்டார். 2ஆம் தேதி பிரதிஷ்டை நடக்குது, 3ஆம் தேதி எப்படி கப் அடிக்கிறாங்க? இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் இதில் தெளிவாக புரிஞ்சுங்க, இத்தனை வருஷமாக கப் அடிக்கிறது அதுதான் உண்மையான உழைப்பு, உண்மையான அர்ப்பணிப்பிற்கு இறைவன் தந்த பரிசு. அவர் அங்கே பிரதிஷ்டை ஆனார். நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, உழைக்கிறாங்க, நல்லா விளையாடுறாங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் கொடுத்தாரு, ஜெயிச்சார். 6, நல்லா புரிந்து கொள்ளுங்க, 6 ரன் வித்தியாசத்தில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. 6வது மாசத்துல வந்து பிரதிஷ்டை ஆயிருக்கார். 6 ரன் வித்தியாசத்தில் அடிச்சாங்க. இது எல்லாமே ஒரு ஒற்றுமை தான். இந்த பிரபஞ்ச சக்தியானது இறை வழிபாட்டின் மூலியமாக ஏதோ ஒரு முடிச்சியில வந்து ஒற்றுமையாக இருக்கும். அதற்கு இது ஒரு உதாரணம்.
இதுக்கு முன்னாடி 20 over cricket IPL world cup போட்டியில் இந்தியா தோத்தது, ஆஸ்திரேலியா வின் பண்ணது, அதுக்கு வந்து மோடியோட ஜாதகம் தான் காரணம்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து bangalore இல் ஐபிஎல் வின் பண்ணதுக்கு பெருமாள் தான் காரணம்னு சொல்கிறீங்க.
ஒன்றே ஒன்று தான், ஐபிஎல்ல வந்து அந்த வீரர்கள் திறமைசாலியாக இருந்தார்கள். பல ஆண்டுகளாக அந்த திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தது. இங்கே வந்து திறமை, உழைப்பு, அதோட ஆன்மீக பலம், இது சேரும்போது தான் வெற்றி கிடைக்கும். அப்போ இது வரைக்கும் திறமையும் உழைப்பும் இருந்தது. இப்போ வந்து பெருமாள் வந்து ஆன்மீக பலமாக வந்து bangalore இல் ஈஜிபுரால் அமர்ந்த பிறகு அந்த உழைப்பு திறமைக்கான அங்கீகாரத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்தார். அந்த வெற்றிக்கு காரணம் பெருமாள் கோதண்டராமர் தான் அப்படின்னு நான் சொல்றேன். அதே போல T20ல வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் வந்து இந்தியா அடிக்காததுக்கு கடைசியா நீங்க ஃபைனல் மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒன்று சென்னையில் வைப்பாங்க, இல்லை வந்து கொல்கத்தாவில் வைப்பாங்க. அப்போ வேர்ல்டு கப்பை நம்ம வந்து கைப்பற்றுவோம். இவர் வந்து தன்னுடைய பேரு மோடிங்கிற பேரு பாப்புலர் ஆகணும், உலகம் ஃபுல்லாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக குஜராத்தில் இருக்கிற மோடி ஸ்டேடியத்தில் வச்சார். அதுவும் ஒரு காரணம் தோல்விக்கு அப்படின்னு நான் சொன்னேன். காரணம் என்னன்னா, தற்பெருமை என்பது இறைவன்ட்ட கூடாது. இறைவனிடம் வந்து திறமையோடு அர்ப்பணிப்போடு பணியாற்றும் போது வெற்றி கிடைக்கும். தற்பெருமை என்பது கூடாது.
மோடி ஐயாவுடைய பேரு உலகம் ஃபுல்லா தெரியணுங்கிற அந்த தற்பெருமையால தான் அந்த மேட்ச் தோத்து போச்சு. அதுவும் ஒரு காரணம்.
இதுக்கு முன்னாடி வேர்ல்டு கப் போட்டியில் இந்தியா தோத்தது, ஆஸ்திரேலியா வின் பண்ணது, அதுக்கு வந்து மோடியோட ஜாதகம் தான் காரணம்னு சொல்றீங்க.
இல்ல, ஜாதகம் காரணம் நான் சொல்லவே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாதகம் காரணமே இல்லை, அவருடைய தற்பெருமை காரணம்னு சொல்றேன்.
ஓகே,
அது மாதிரி இல்லாம பொது தளமா நம்ம அணி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைங்க, அது வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றேன்.
ஐபிஎல்ல bangalore ஜெயிச்சதுக்கு பெருமாள் தான் காரணம்னு சொல்றீங்களே, இதை bangalore கிரிக்கெட் பிளேயர்ஸ் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
கண்டிப்பா ஏத்துப்பாங்க. ஏன்னா உண்மையான திறமைசாலிகள் கண்டிப்பாக ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். அது எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அது இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், பௌத்தனாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நம்ம ஒரு இறை வழிபாட்டை செய்கிறோம், உண்மையான அர்ப்பணிப்போடு ஒரு வேலையை நம்ம செய்கிறோம். அதற்கு இந்த பிரபஞ்ச சக்தியானது இறைவனாக இருந்து கை கொடுக்கிறது. அப்படிங்கும்போது உண்மையான ஆன்மீகவாதிகள் ஒத்துக்கொள்வார்கள். ஏன் இத்தனை வருஷமா அடிக்கிறது, 18 வருஷமா போராடினாங்கல்ல, இத்தனை வருஷமா அடிக்கிறது, 2ஆம் தேதி பிரதிஷ்டை, 3ஆம் தேதி எப்படி கப்படிக்கிறாங்க? அது வந்து என்னன்னா உண்மையான திறமைசாலிகள் அதற்கு இந்த பிரபஞ்ச சக்தியானது இறை வழிபாட்டின் மூலியமாக வெற்றியை கொடுக்கிறது அப்படிதான் நம்ம சொல்றோம். இதை வந்து நீங்க வந்து ஒன்னே ஒண்ணுதான், எல்லா ஆட்களுமே இறை வழிபாட்டை செய்கிறார்கள். இறை வழிபாட்டை மறுக்கக்கூடிய பகுத்தறிவாதிகள் கூட மறைமுகமா இறை வழிபாட்டை செய்கிறார்கள். மறைமுகமா சாமி கும்பிட்டுக்கிறது, எல்லா பலத்தையும் ஏத்துக்கிறது, ஜெயிக்கிறது, அடுத்தவங்களை வந்து அதுல வந்து அப்படியே மாற்றி பேசுறது. எல்லாருமே வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் செய்தால் அதன் மூலியமா வெற்றி கிடைனா செய்யுங்களேன். இறை வழிபாடு என்பது உன்னை ஒழுங்குபடுத்துவது.
அப்ப 17 வருஷமா ஐபிஎல்ல bangalore டீம் தோத்துக்கிட்டே இருந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, அவங்க திறமையை வளர்த்து கொண்டார்கள். இப்ப வந்து இப்படின்னா இவங்க திறமையை வளர்த்துக்கிறாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. இப்ப உடனே அப்ப எல்லா ஸ்டேட்லயும் வந்து இந்த மாதிரி ஒரு கோயிலை நிறுவனா உடனே ஜெயிச்சிடலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அங்க என்ன நடந்ததுன்னா அவர்கள் திறமையை வளர்த்து கொண்டார்கள். அதற்கு தகுந்த மாதிரி பெருமாள் அங்க பிரதிஷ்டை ஆனாரு. பெருமாளை ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. ரெண்டும் ஒரு புள்ளியில சந்திக்குது, வெற்றி பெறாங்க, அவ்வளவுதான். நீங்க ஒன்னே ஒண்ணுதான், நீங்க உண்மையான உழைப்போடு ஒரு வேலையை செய்யறீங்க, அர்ப்பணிப்போடு செய்றீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதற்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லா மதத்திலும் உண்டு. ஒரு கிறிஸ்தவர்னா காலையில போய் வெள்ளிக்கிழமை உட்காந்து ப்ரேயர் பண்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை போய் உட்காந்து ப்ரேயர் பண்றாங்க, ஒரு முஸ்லீம் ஆனா போய் மாஸ்க்ல வந்து ப்ரேயர் பண்றாங்க. இது எல்லா மதத்துக்கும் உண்டு. அந்த இறை பலத்தை ஏற்றிக்கொள்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, இந்த வெற்றியானது கோதண்டராமர் கொடுத்த பரிசு. இன்னைக்கு வந்து 2ஆம் தேதி பிரதிஷ்டை ஆகுறாரு, 3ஆம் தேதி bangalore மக்கள் எல்லாம் வந்து குதூகலமாக கொண்டாடுகிறார்கள் வெற்றியை. இதை நான் வந்து அப்படிதான் பார்க்கிறேன். அது அவரவர்கள் பார்வையை பொறுத்த ஒரு பகுத்தறிவாதி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் இல்லைங்க, நாங்க உழைச்சோம், நாங்க ஜெயிச்சோம், ஏன் இத்தனை நாளா ஜெயிக்கல, அப்ப இனிமேலுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து இந்த மாதிரி சிலையை பிரதிஷ்டை செய்துட்டா நம்ம ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு அர்த்தம் இல்லை. இங்க வந்து உண்மையான உழைப்பு, உண்மையான அர்ப்பணிப்பு, ஒரு விஷயத்தை சரியாக தெரிந்து கொள்வது, அதற்கான திறமை, அதற்கான அங்கீகாரத்தை இறைவன் தருவார். இதை தான் நம்ம சொல்ல வரோம்.
18 வருஷத்தோட கனவை ஆர்சிபி இப்பதான் கப்பை வின் பண்ணி கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த தருணத்துல வந்து கோப்பையை வென்ற கையோட virat kohli பேசும்பொழுது என்னால நீண்ட நாட்களுக்கு விளையாட முடியாது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. என்ன நடக்குது?
அவர் வந்து என்ன நினச்சிருப்பார்னா, ரொம்ப போராடி ஒரு வெற்றி அடைஞ்ச போது போதும், இதுக்கு மேலே வந்து அந்த ஒரு இலக்கை அடையும் போது ஒரு ஆனந்த கண்ணீர் அவர் விட்டார் இல்லையா virat kohli, பயங்கரமான ஒரு ஆனந்த கண்ணீர் வர்றாரு. அப்போ அவருக்கு தோணுன விஷயம் என்னன்னா, பரவாயில்ல என்னுடைய இலக்கை அடைந்து விட்டேன் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனால் நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, அது வந்து இந்த எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி என்பது முடிவல்ல, வெற்றி என்பது தான் தொடக்கம். தோல்வி கூட வந்து ஒரு சிலர் வந்து முடிவாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வெற்றியை அவர் வந்து முடிவாக எடுத்துக்கவே கூடாது. அடுத்தடுத்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும் கடைசி காலம் வரை. நடிகர் சிவாஜி கணேசன் என்ன சொன்னார்னா, நான் நடிக்கும் போதே இறந்து விட வேண்டும் அப்படின்னு சொன்னார். அது ஒரு சிலருடைய பார்வை, நான் அவங்க துறையை நேசிக்கிறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப போராடிட்டேன், எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனார். அவர் உண்மையிலுமே பயங்கரமாக போராடினார். அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் ஒரு வெற்றி அடையும் போது, பரவாயில்லப்பா இவ்வளோ தூரம் போராடினதுக்கு எனக்கு ஒரு கடைசியாக ஒரு கப்பு கிடைச்சிது, போதும், இதுக்கு மேலே உடலும் ஒத்துழைப்பதாக உடல் ஒத்துழைப்பை மீறி மன ஒத்துழைப்பானது குறைந்து விடும். ரொம்ப போராடி ஒரு வெற்றி அடையும் போது என்ன பண்ணுன்னா மனசு கலைச்சிரும், உடம்பு கலைக்கிறதோ இல்லை மனசு கலைச்சிரும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டேன் போதும், இதோட நம்ம ரிலாக்ஸாக ஓய்வு பெற்றுட்டா போதும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துருவாங்க. அது அந்த மனநிலை தான் இன்னைக்கு வந்து virat kohli இருக்காரு. அதனால வந்து அதை தவறு என்று சொல்லிவிட முடியாது. அதே சமயத்தில் ஒரு வெற்றியானது ஒரு பயணத்திற்கான முடிவே இல்லை, வெற்றி தான் ஒரு பயணத்துக்கான தொடக்கம் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அவர் மீண்டும் விளையாடணும், அவருடைய மனநிலைக்கு தகுந்தவாறு அதை அமைச்சுக்கிட்டா அது சந்தோஷமா இருக்கும்.
தல தோனி வந்து இத்தனை வருஷமா சிஎஸ்கே டீம்ல ஐபிஎல் விளையாண்டுகிட்டு இருக்காரு. ஆனா virat kohli வந்து 18 வருஷத்துக்கு அப்புறம் கப்பு வின் பண்ணி கொடுத்த உடனே நமக்கு போதும், நான் ரொம்ப நாள் விளையாட மாட்டேன் அப்படின்னு virat kohli இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் தோனி விளையாண்டுகிட்டே இருப்பதற்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ஒன்றே ஒன்று தான்ப்பா, வெற்றி என்பது ஒரு மனிதனுக்கு முடிவல்ல அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சிலர் வந்து தொடர்ச்சியாக பயணம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ தோனியை பொறுத்தவரை அவர் வந்து வெற்றியை வெற்றின்னு எடுத்துக்கிறதில்ல, தோல்வியை தோல்வின்னு எடுத்துக்கிறதில்ல. அவர் என்ன பண்ணுவார்னா, வெற்றி தோல்விகளை சமமாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவர். அவர் வந்து கேஷுவலாக அப்படி டிராவல் ஆகி போயிட்டே இருப்பார். நாளைக்கு தோனி கப்படிச்சாலும் அதோட நான் வெற்றியை வந்து சந்திச்சிட்டேன், நான் கப்படிச்சிட்டேன், இதோட நான் ஓய்வு பெறுகிறேன் அப்படின்ட்டு டக்குன்னு சொல்லிவிட மாட்டார். ஏன்னா அவர் வெற்றி தோல்விகளை சமமாக பார்க்கக்கூடியவர். அதே சமயத்தில் virat kohli யை பொறுத்த வரைக்கும் தோத்து போனால் ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகிறதும், அதே மாதிரி வெற்றி அடைஞ்சா அதில் ஆனந்தப்படுறதும் சராசரி மனுஷன். தோனியோட லெவல் வேற, virat kohli யோட மனநிலை வேற. அதனால வந்து இவர் வந்து இதோட ஓய்வு பெற்றலாம், ஏன்னா ரொம்ப போராடினாரு, வெற்றி பெற்றுட்டாரு, அதனால ஓய்வு பெற்றலாம்னு நினைக்கிறதும் சரியே. ஆனால் அவர் அப்படி நினைக்க மாட்டார். தோனியை பொறுத்தவரை இதே கப்பை அவர் அடிச்சிருந்தாலும் அவர் என்ன சொல்லுவார்னா, அடுத்து நான் போகணும்னு தான் சொல்லுவார். வாழ்நாள் வரை விளையாண்டு கொண்டே இருக்கணும். அவர் வந்து அந்த மாதிரி மனநிலை கொண்டவர். அவருடைய மனநிலையை பொறுத்தது தான், ஒரு விளையாட்டு வீரருடைய மனநிலையை பொறுத்தது தான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம். இதை அவர்கள் வந்து எப்படி எடுத்துக்கொள்கிறார்? ஏன்னா இங்கே வந்து மனமும் உடலும் ஆன்மீக பலமும், இங்கே தான் நான் இறைவனை கொண்டு வந்து வைக்கிறேன், அதை புரிந்து கொள்ளுங்க. மனம், உடல், அதற்கான ஆன்மீக பலம், இது எல்லாம் ஒரு புள்ளியில் உட்காரும் போது தான் வெற்றி பயணமானது தொடருது, வெற்றியானது கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து மனம் சரியாக இல்லை, எனக்கு இதோட போதும்னு நினைக்கிற virat kohli வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டால் அதை வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து தொடர்ந்தாலும் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி தோனியோடைய லெவலுங்கிறது வேறு. தோனி வந்து வெற்றி தோல்விகளை சமமாக பார்க்கக்கூடியவர். வெற்றியை பற்றியும் கவலைப்பட மாட்டார், தோல்வியை பற்றியும் கவலைப்பட மாட்டார். என்னுடைய கடமை, நான் விளையாடுறேன், அது ஒரு உழைப்பு, அதுக்கான அது என்னுடைய வேலை, அதை நான் செய்கிறேன், வெற்றி தோல்விகளை இறைவன் தருவார் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலை கொண்டவர் தான் தோனி. அதனால் அவரை பற்றி அவர் வெற்றி தோல்விகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மனுஷனாக தான் நான் பார்க்குறேன். அதனால் அவருக்கு வெற்றிக்கும் சம்பந்தம் இல்லை, இவருக்கு வெற்றிக்குமான பாயிண்ட் இப்படி தான்.
ஐபிஎல்ல bangalore அணி கப்பு ஜெயிச்சது பற்றி நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.